அரஃபா மைதானத்துக்கு அரஃபான்னு பேர் வந்த ஏனென்றா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் srilankaல இறக்கினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து எங்க இறக்கினா அல்லாஹ்? சந்தேகம் இருக்காதுல, சந்தேகம் இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் srilankaல இறக்கினான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் ஜித்தால இறக்கினான். அதான் ஜத்தா. ஜத்தாண்டா பாட்டி. அரபுல ஜத்தான்னு ஜித்தா இல்ல, ஜத்தா. ஜத்தாண்டா பாட்டி. இந்த ரெண்டு பேரையும் ரெண்டு தொங்கல் இறக்கிட்டான் அல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சரந்தீப்ல, அவ ஜித்தால. இவங்க ரெண்டு பேரும் அறிமுகமான இடம் தான் அரஃபா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் srilankaல இருந்து நாற்பது தடவை நடந்து ஹஜ்ஜி போயிருக்கிறார். அதாலதான் ராமேஸ்வரத்துக்கும் எங்கட மன்னாருக்கும் இடையில adams peak, ஆதம் மலை, ஆதம் பாலம். முந்தி தண்ணி இல்லை, ஆரம்ப காலத்துல தண்ணி இல்லை. ரெண்டு கிதாபுகள்ல வருது ஒரு நாற்பது ஹஜ் அல்லது எழுபது ஹஜ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அறுபது முழம் உயரம் நடந்து போயிருக்கிறார். ராமேஸ்வரத்தில தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரெண்டு பிள்ளைகளுடைய கபரும் இருக்குது, காபீல் ஹாபீல். அறுபது முழம் கபரு. அப்துல் கலாம் வீட்டுக்கு பக்கத்தில், மௌத்தானார ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு. அவர வீடு நான் அறிக்கிற அவர நான் அண்ணம் அவர மியூசியம் இருக்குது எல்லாம். அது பக்கத்துல போனா காபீல் ஹாபீலுடைய கபர் இருக்கு. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இப்படித்தான் போனது. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துடைய கபருக்கு ஜித்தால் இன்னும் இருக்கு, ஜித்தால் ரவுண்ட் அபவுட்ல இருக்கு உள்ளு. ரெண்டு பேரும் சந்தித்த இடம் தான் அரஃபா. அரஃபா என்ற அறிமுகமான இடம்.